மார்ச் மாதம் 2ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 35:18. அன்பு நேசரே, மெய் போற்றுகின்றோம், மெய் புகழுகின்றோம், மெய் ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்து உம்முடைய சன்னிதானத்தில் வர வைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நீர் எங்களை ஆண்டவரை பயன்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே உம்முடைய ஆசீர்வாதத்தோடு நாங்கள் ஆண்டவரே எங்கள் நாட்களை ஆண்டவரே அவரே பயன்படுத்துவதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்தருளும் ஆண்டவரே. அன்பு தகப்பனே, எத்தனையோ மக்கள் தகப்பனே இந்த புதிய நாளை காணவில்லை. ஆனாலும் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்க வாய்ப்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே கடவுளோட துணையோடு நாங்கள் நடக்கும்படியாக செய்தருளும். நீரே எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்து எங்களுடைய பாதைகளை செம்மைப்படுத்தியருளும் அப்பா. அன்பு தகப்பனே, எத்தனையோ சோதனைகள் எங்களுக்கு வந்தாலும் தகப்பனே ஒருபோதும் கடவுளை ஆண்டவரை நாங்கள் மறுக்காதபடிக்கு ஆண்டவரே அவரை இறுக பற்றி பிடிக்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும் இயேசுவே. இந்த நாளிலே இயேசுவே அவரை எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுடைய தேவைகளை நீரே சந்தித்தருளும் அப்பா. ஆண்டவரே, குறிப்பாக இயேசுவே அவரே 10, 12ஆம் வகுப்பு படிக்கின்ற பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் ஆண்டவரே தேர்வுகளை சந்திக்க இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நீரே தகப்பனே ஆண்டவரே எல்லா விதத்திலும் கூடவே இருந்து அவர்களை வழி நடத்தியருளும் அப்பா. தந்தையே, அவர்களுக்கு நல்ல ஒரு ஞாபக சக்தியை கொடுத்தருளும், உடல் உள்ள ஆசீர்வாதத்தை கொடுத்தருளும் தகப்பனே. அவர்களுடைய வாழ்க்கை ஆண்டவரே ஒளிமயமாக மாறும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே, கல்லூரிக்கு செல்லும் பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த பிள்ளைகள் போகும்போது வரும்போதும் அவரே எல்லா ஆபத்து விபத்துகளும் அவர்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். கண்ணீரோடும் கவலையோடும் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் நீரே அவர்களுடைய கண்ணீர்களை துடைத்து தகப்பனே அவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே அவர்கள் ஆண்டவரே கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக மாறும்படியாக செய்தருளும் தகப்பனே. அன்பு ஆண்டவரே, முதியோர்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. ஆண்டவரே, தனிமையிலே இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் நீரே ஆண்டவரே ஆறுதலாக இருந்து வழி நடத்தியருளும். ஆண்டவரே, அனாதைகள், கைவிடப்பட்டவர்கள், ஏழைகள் என்று ஆண்டவரே இந்த சமூகத்தினால் ஒதுக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் இயேசுவே நீரே வழிகாட்டியாக இருந்து அவர்கள் உண்மையான அன்பை பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும். அன்பு ஆண்டவரே, நீரே எங்களுக்கு ஆண்டவரே ஒரு தலைவராக இருந்து நீரே எங்களை முழுமையாக ஆண்டவரே எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திக்கின்றீர் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் வாழ்க்கை பயணத்தை ஆண்டவரே தொடங்குவதற்கு நீரே எங்களுக்கு துணையாக நிற்பீராக. ஆண்டவரே, எல்லாவற்றிற்கும் மேலாக உம்முடைய ஆண்டவரே பரிசுத்த ஆவி எங்களுக்கு தாரும் தகப்பனே. ஒவ்வொரு நிமிடமும் பரிசுத்த ஆவியின் ஆண்டவரே நாங்கள் பரிசுத்த ஆவிய துணையோடு நாங்கள் செயல்படும்படியாக செய்தரலாம். நீரே எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்து நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு வேலையிலும் ஆண்டவரே மகிமைப்படுத்தும்படியாக செய்தரலாம். அன்பு தகப்பனே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நோயாளிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே அவர்களை தொட்டு குணமாக்கி என்றும் எப்போதும் கடவுளை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றி அருளும். நீர் செய்வீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தலும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.